அடுத்த பக்ரீத்துக்கு ரெண்டாயிரம் குட்டி மூவாயிரம் குட்டி கண்டிப்பாக இறக்குவேன். கிலோ முந்நூறுரூவாய்க்கு கொடுப்பேன். இது உண்மை. போட்டது
நீங்க ஆயிரம் குட்டி வளர்க்கன்னு சொல்றீங்க, எத்தனை வேலையாட்கள் இருக்காங்க?
ரெண்டே ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான்.
ஆயிரம் குட்டிக்கு ரெண்டு பேரா?
நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டினாலும் சரி, நீங்கள் யூடியூப் சேனல் பார்க்குறவங்க இதை எப்படி எப்படி நினச்சிக்கிட்டாலும் சரி, இதோட மதிப்பு மொத்தம் இப்போ நான் வெளியே வந்து இப்போ சாவியோட இப்போ நான் வெளியே போகிறேன்னு பார்த்தீங்களா, மூன்றரை கோடி ரூபா மொத்த செலவாச்சு.
முத்துக்கிடா தான் எல்லாம் நிறைய கிடைக்கல. முத்துக்கிடா யாரும் கொடுக்கலாமா சார்?
நிறையா இருக்கு, நிறையா இருக்கு, நிறையா கொடுக்கலாம். அவங்களுக்கு முந்நூற்றம்பது வந்து வெளியே போய் வாங்கிட்டு வந்து வச்செல்லாம் கதையாகாது.
ஆ,
என் குட்டியிலேருந்து குட்டி எடுக்கிறேன். இப்போ நம்ம குட்டின்னு வாங்கும்போது பதினஞ்சு கிலோ பதினேழு கிலோ இருக்க குட்டி வாங்கினோம்னா கண்டிப்பாக ரன் ஆகி ஜெயிச்சிருவோம். சின்னதாகத்தே வாங்குவோம். வீட்டில் பால் பால் மாடு இருக்கு, வச்சு வளர்ப்போம். அதெல்லாம் தோத்துருக்கீங்க, நிறைய பேர் தோத்துருக்கீங்க.
ஆமா.
உங்க மனசாட்சியோட சொல்லி உங்களுக்கு தெரியும். இப்போ யூடியூப் பார்க்குறவங்க பூரா கண்டிப்பாக சொல்லுவீங்க, நீ சொன்ன மாதிரி ஆந்திராவுக்கு குட்டி வாங்க போகிறோம், அது என்ன நெல்லூர் சுடிப்புன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆரம்பத்துல ஒரு புது பண்ணை ஆரம்பிக்காங்க. உங்களே மாதிரி எடுத்தோடனே ஐநூறு குட்டி ஆயிரம் குட்டி வளர்க்கணும், இப்படி பரன் போடணுமா?
வரலாம் தேவையே இல்லை, மண்ணில் வளர்த்தாவே போதும். என் அனுபவத்தில் சொல்கிறேன். பத்து குட்டி வாங்குங்க, அந்த பத்து குட்டி இருபது குட்டி ஆக்குங்க, இருபது முப்பது ஆக்குங்க, உங்களுக்கு அந்த அனுபவம் தெரிஞ்சு போகும். அந்த பத்து குட்டிலேயே வந்து உங்களுக்கு பெருமை சொல்லலை, பத்து நாளே தெரிஞ்சு போகும். நீங்கள் எப்படிப்பட்ட குட்டினாலும் வாங்கிட்டு வாங்க, எட்டு குட்டி நல்லா இருக்கும், ரெண்டு குட்டி சோடையாக இருக்கும். அந்த ரெண்டு குட்டி சோடையா நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஆக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மதே பெஸ்ட்டு, ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க.
ஜெயிச்சிட்டோம்.
அதே மாதிரி இதில் தோல்வியும் வரும், வராமலா உயிர் நம்ம கையில் கிடையாது, ஆண்டவன் கையில் இருக்குது. நம்ம உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம பார்த்து யாருமே வாங்கிட்டு வந்தது கிடையாது. ஒரு மதிப்பாக இருக்கும், நல்லா பல வளம்னு இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வருவோம். அதை
இவன் வருங்காலம் எடுத்தோடனே பரன் வேண்டாம்னு சொல்றீங்களா?
தயவு செய்து பணத்தை போட்டு அதில் முடக்கிறதுக்கு குட்டியில் போடுங்க. நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், நான் இத்தனை கோடி போட்டுக்கேன்னு சொன்னதெல்லாம் நான் டியூட்டி சொல்லியிருக்க கூடாது. இருந்தாலும் எதுக்குன்னா நீங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அடைஞ்சிடக்கூடாது.
இல்ல அதே மாதிரி யாரும் நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாது இல்ல, அதான் நோக்கம்.
இப்போ நான் இதில் பார்க்குற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது பொருள் தான், இல்லைன்னு இல்லை, அசையாத பொருள். இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்? அந்த அந்த இப்போ ஒன்றும் இல்லை, இதே மூணு கோடிக்கு அந்த மூணு கோடி காசை நான் வச்சிருந்து குட்டி வாங்கி போட்டேன்னு வச்சுங்களேன், எத்தனை குட்டி என் கையில் வந்திருக்கும்? ஐம்பதாயிரம் குட்டி என் கையில் வந்திருக்கும். உண்மை, ஐம்பதாயிரம் குட்டி அழகாக எடுக்கலாம்.
இப்போ மூணு மூணு கோடி ஐம்பதாயிரம் குட்டி எடுத்துடலாம்.
அந்த ஐம்பதாயிரம் குட்டியை நான் இப்போ நான் மொத்த சேல்ஸ் பண்ணாவே எவ்வளோ பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க. லோடு கணக்கு டெய்லி லோடு கணக்கு போய்கிட்டே இருக்கும், அவ்வளோ பண்ணலாம். ஆனால் நான் மதிய பூரா விட்டுட்டு என்ன செஞ்சேன், அதாவது அப்போ வந்து ஒரு தெரியல, எனக்கு வழிகாட்டி யாரும் இல்லை, நாங்களா அப்படியே இது ஒன்றா. ஆனால் குட்டி வாங்க போது மட்டும் சொன்னாங்க, நீங்கள் சின்ன குட்டியாக வாங்காத கொஞ்சம் பெரிய குட்டியாக வாங்குவாங்கன்னு சொன்னாங்க. நம்ம பண்ண தானே வைக்க போகிறோம், எதுக்கு பெரிய குட்டி வாங்கணும், நம்ம சின்ன குட்டி வாங்கி வளர்ப்போம்னு சொல்லி நம்ம போனது. ஆனால் வந்த பிறகு அனுபவத்தை பற்றி கற்றுக்கிட்ட பிறகுதான் எல்லா விஷயமே தெரியுது. நீங்கள் தீவனம் வந்து ஒரு தீவனம் மாற்றி போட்டாலும் தீவனம் மா மாறிச்சு அப்படின்னா குட்டி மாறும், தன்மை கண்டிப்பாக மாறும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ ஆரம்பத்தில் என்ன கொடுத்து வளர்க்குறீங்களோ அதே மாதிரி கொடுத்து வளங்க. நீங்கள் பசு தீவனம் கொடுத்தாலும் சரி, புல்லை கொடுத்தாலும் சரி, நீங்கள் அகத்தி வலையை கொடுத்தாலும் சரி, எந்த தீவனம் ஃபஸ்ட்டு கொடுக்குறீங்களோ அதை கடைசி முடிய கரெக்டாக கொண்டு வாங்க, நல்லா இருக்கும், குட்டி நல்லா இருக்கும். நீங்கள் நோய்க்கே போக தேவையில்லை. ஏன்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டில் கொண்டு வந்து உள்ளே வரீங்களா, அந்த நடைமுறைக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை அப்படியே கொண்டு வாங்க. அதில் மாற்றினாத்தே நமக்கு நிறையா விஷயங்கள்லாம் அடியாகுது. அதனால் வந்து அதை முறையாக மட்டும் கொண்டு வாங்க. நீங்கள் பரன்னு போட்டீங்க அப்படின்னா, பரனில் வந்து நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா நோய் தாக்கவே தாக்காது. அது உண்மை. இப்போ நான் என்னோட அனுபவத்தில் நல்லா பார்த்துட்டேன். ஏன்னா பரன் போட்டு நான் பண்ண வச்சிருந்தப்ப பரன் போட்டு நான் இது பண்ணப்ப அது வேற, நான் கைவளப்பு வளர்த்தேன் பார்த்தீங்களா, அதில் நிறையா பட்டுறது அது வேற. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணி முதலே பரன்லாம் நான் போடலை, அதுன்னு சொன்னேன்ல. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது வந்து ரெண்டு குடும்பத்தை தத்தெடுத்தேன். அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் குட்டி வாங்கி வளர்க்க விட்டேன். அவங்க என்ன மெத்தையில் வளர்க்குறாங்க, எப்படி வளர்க்குறாங்கன்னு போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் பண்ணே ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்தேன்.
சரி சார், இதுக்கு கணக்கு வழக்கு நோட்டு கிட்டலாம் போட்டுக்கலாம். ஆயிரம் குட்டி ஆயிரம் குட்டி குமத்துல அது போட்டு கூட்டி கழிச்சு பார்க்கணும்னு சொல்லுவாங்கல்ல.
அதாவது சொல்லுவாங்க, நான் அதை செய்யலை. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஒரு ஆள், அந்த பையன் இப்போ இப்போத்தையும் அந்த பையன் கிடச்சிருக்கான். அந்த பையன் இப்போத்தையும் கொஞ்சமாக ட்ரைனிங் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கான். நான் இப்போ நாங்கள் எங்கிட்ட இருக்கவங்கெல்லாம் படிக்காதவங்க. நானும் கடு படிப்பில் கம்மி தான். நான் செவன்த்து தான் முடிச்சிருக்கேன். எயித்து ஃபஸ்ட்டு ப போனேன். அதுக்குள்ளேயே கொஞ்சம் வீட்டில் சிரமங்கள்லாம் ஆயிடுச்சு. அப்படி இப்படி கேரளா போனேன், வச்சேன். அப்படி கொஞ்சமாக வந்து கொஞ்சமாக மெருக்கடை வச்சோம், சம்பாரித்தோம், நான் கடை வச்சோம். அல்ல அவ்வளோதான் மக்களுக்கு நல்ல விஷயம்க்காண்டி இந்த மாதிரி இந்த தொழிலுக்கு வந்தோம். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இப்போதே பக்ரீத் மொதல் பக்ரீத் இது.
ஆனா இன்னும் வருங்காலத்துல
நீ அடுத்த பக்ரீத்துக்கு அடுத்த குட்டி இறக்குவேன் பார்த்தீங்களா, அந்த குட்டியை பூரா கரெக்டாக நோட்டை போட்டு அப்போத்தே நம்ம லாபம் பார்த்தோமா நட்டம் பார்த்தோமான்னு கண்டிப்பாக தெரியும்.
ம் தெரியும்.
கரெக்டாக ஒரு நோட்டை பார்த்து என்ன செலவுக்கு என்ன பொருள் கொண்டு வந்திருக்கோம், இந்த குட்டி எப்போ வாங்கியிருக்கோம், எந்த தேதியில் வாங்கியிருக்கோம், டோக்கன் மாதிரி போட்டு விட்டுறணும். போட்டு இந்த குட்டி இந்த வெயிட்டுக்கு விலை விலை போட்டு வாங்கியிருக்கோம், அதெல்லாம் எழுதணும்.
இந்த மாசம் இவ்வளவு வெயிட்டு,
இந்த மாதம் இந்த வெயிட்டு அது கண்டிப்பாக போடணும். நம்மகிட்ட ஆயிரம் குட்டி இருக்குது அப்படின்னு சீப்பை நினைக்க நினைச்சிடாதீங்க. அந்த குட்டியை நீங்கள் எடை போட்டு பார்த்தாதே நம்ம ஜெயிச்சோமா தோத்தமான்னு தெரியும். இப்போ நம்ம ஒரு பத்து கிலோவில் வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு குட்டியை வளர்க்குறோன்னு வைங்களேன், ஒரு ஒரு மாதம் வளர்த்துருப்போம். அந்த ஒரு மாசத்துல அந்த குட்டி பதினஞ்சு கிலோ பன்னெண்டு கிலோ வந்தால் மட்டுமே நம்ம ஜெயிச்ச மாதிரி. பத்து கிலோ குட்டியை திருப்பி அதே குட்டி எட்டு கிலோக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம தோத்த மாதிரி. அப்போ நம்ம கவனிப்பு சரியில்லை.
நம்ம என்ன தவறு செய்தோம் அதுல இருந்து திருந்தணும்ல, அடுத்த நேரம் அந்த தவறு செய்யக்கூடாதுல்ல.
ஆஹ் அதுல அந்த அந்த இதுக்காண்டி தான் என்ன சொன்னேன்னா, ஒரு டோக்கன் மாதிரி போட்டு நம்ம குட்டியில பூரா நம்ம வாங்கிட்டு வர குட்டியில பூரா வெயிட்டை போட்டு எடையை போட்டு நம்ம எழுதி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே நடைமுறை கொண்டு வந்துடணும்.
ம் ம்
கண்டிப்பான முறை சிரமமே பார்க்கக்கூடாது. மாசம் மாசம் எடை போடணும். போட்டாதே இந்த குட்டி நீ எடை ஏறி இருக்கா, அந்த குட்டி எடை இருக்க குட்டியை தனியாக பிரிச்சிடணும். ஒரு எடை இருக்கா கம்மியாக இருக்கா அதை தனியாக பிரிச்சிடணும். இப்படி பிரிச்சு பிரிச்சு நம்ம கொண்டு வந்தோம்னாவே நம்ம இந்த குட்டியை நல்லா கவனிக்கலாம். எதை எடை எடுக்காம இருக்கு பார்த்தீங்களா, இதை தனியாக கவனிக்கலாம். அவன் எடுத்துட்டானா அவன் போய்கிட்டே இருப்பான், அவனோட வாழ்க்கை பின்னா போய்கிட்டே இருக்கும். இந்த கம்மியாக வரையில இப்போ பத்து பத்து கிலோ நான் சொன்ன மதிப்பு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ ஆயிடுச்சுன்னா தேர்ச்சி, பத்து கிலோ எட்டு கிலோ ஆயிடுச்சுன்னா தோல்வி. அப்போ அந்த தோல்வி என்ன செய்யணும், பின்னுக்க கொண்டு வந்துடணும். பின்னுக்க கொண்டு வந்து இதை கண்ணுங்கருத்தமாக பார்க்கணும். அப்போ இது என்ன செய்யும், இது அப்படியே கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு கிலோ ஏறும். அப்போ ஏறுது அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக நம்மளை தீவன முறையில் வந்து அதை நம்ம முறையாக செஞ்சுட்டோம் அப்படின்னாவே அந்த வாழ்க்கையில் நல்லா முறை.
ஒரு மாசத்துக்கு எத்தனை கிலோ வரைக்கும் வெயிட் ஏறுது சார்? மயிலம்பாடி எவ்வளவு ஏறுது, பொட்டுக்குட்டி எவ்வளவு?
அதாவது மயிலம்பாடி வேகமாக ஏறும்.
உங்க அனுபவத்துல
மயிலம்பாடி எப்படி வேகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிராய்லர் மாதிரி அது. எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா
ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ.
ஏறிடுது.
அஞ்சு கிலோ ஏறும்.
அது உண்மைதான்,
அது உண்மை. ஏன்னா அதே ஏறவும் செய்யும், புசுக்கும் போகவும் செய்யும். இது மயிலம்பாடி ஒட்டு குட்டி வந்து ரெண்டு கிலோ ஏறும், மூணு கிலோ ஏறும்.
அதுதான் மைனஸ்.
ஆனால் தரமாக இருக்கும். அது உண்மை. ஏன்னா அது என்னோட என்னோட வாழ்க்கையில தெரிஞ்சுக்கிட்டேன்.
பொட்டு குட்டி மீடியமா தான் ஏறுதுண்ணே.
மீடியம் பொட்டுக்குட்டி வந்து அதுவும் சொல்லிடலாம், லைஃபுக்கு இருக்கும், ஆனால் வெயிட் ஏறாது. ஆனால் கொஞ்சம் தரமாக பிடிச்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அதோட இதே தன்மையே வேற.
அப்போ மயிலம்பாடி வந்து ஒரு நூறு நாள் வளர்ப்புக்கு தான் லாய்க்கும். மூணு மாசம் நாலு மாசம் தான், அதுக்கு மேல வளர்க்கைக்கு லாய்க்கு கிடையாது.
கண்டிப்பான முறையில் இப்போ சில பேர் என்ன செய்கிறாங்க, கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. சில பேர் என்ன செய்கிறாங்க, அந்த பக்ரீத்து டயத்தில் பிடிக்கிறாங்க. ஒரு கரெக்டாக பக்ரீத்துக்கா ஒரு மூணு மாதம் அன்னைக்கு பிடிக்கிறாங்க. அதை அழகாக அந்த மூணு மாசத்துல நல்லா கொழு கொழு கொழுன்னு வளர்த்துறாங்க. வளர்த்து அவங்களுக்கு கட்டுற ரேட்டு கையில் கொடுத்துட்றாங்க.
அது ஒரு நல்ல பிசினஸ் தான்.
ஆனால் வந்து கம்மியாக பெண் பண்ணுறதுனால அவங்க அதை ஜெயிச்சிடுறாங்க. நம்ம கூடுதலாக பண்ணுறதுனால வந்து நம்ம எல்லாமே கலந்து வச்சாதே மக்களுக்கு நம்ம சொல்ல முடியும் இதை. ஏன்னா இதில் நம்ம தெரிஞ்சிட்டோம்ல, எல்லாமே நம்ம இருக்குன்னு சொல்றோம்.
இப்போ அவங்க என்ன டேஸ்ட்ல வராங்க எல்லாம் அதுவும் உண்டு உங்ககிட்ட.
ஆனால் அதை இன்னும் ஒன்றும் புரிஞ்சுக்கிற மாட்டாங்க மக்கள். எப்படி நினைக்கிறாங்க, எவன் விலை கம்மியாக தர்றான் அங்கதான் போய் வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
அதை இப்ப நேரம்
பக்ரீத்துக்கு நோட்டீஸ் போட்டு ஒட்டிட்டோம் நானூற்றம்பது ரூபான்னு.
ஆ
நானூற்றம்பது ரூபான்றது எல்லாருமே ப்ராப்ளமாக கொடுத்தாங்க, உயிரோட எல்லாருமே கொடுத்தாங்க.
உயிரிட ஆமா.
எங்களுக்கும் போச்சு இல்லைன்னா சொல்லலை.
பொட்டு குட்டி எங்க ஊர்ல ஐநூறு ரூபா ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துச்சு
உங்க உங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் பூரா அந்த மாதிரி வித்து, தூத்துக்குடி திருநெல்வேலியில் பூரா வித்துருக்கு.
தூத்துக்குடி திருநெல்வேலியில. ஆமா.
நான் நானூற்றம்பது ரூபாய்க்கு மயிலமாடியும் கொடுத்தேன், பொட்டுக்குட்டியும் கொடுத்தேன். நம்ம இப்போ ஒரு பத்து குட்டி வாங்குறோம், பத்து நூறு குட்டி அழிக்கணும்.
ஓஹோ, சரி, நூறு குட்டி அழிச்சிட்டீங்க.
அழிச்சா மட்டும்தே நம்ம
உங்களுக்கு பட்டியாட்டில் கிடைக்கணும்ல குட்டி,
கிடைக்கும். ஆனால் சுற்றி பிடிச்சி வாங்கணும், கண்டிப்பாக அலையணும்.
அலையணும்ல. மற்ற தொழிலை போட்டு அலைய முடியாதுல்ல.
அலைஞ்சா அதுன்னு சொல்லி நான் சொல்லல இல்லையா, இந்த பொட்டுக்குட்டியை வாங்கினதுக்கு இந்த பொட்டுக்குட்டியை வாங்கினதுக்கு பிளாட்பாரத்தை தங்கியிருந்து போய் வாங்கணும் நான் சொல்லல.
நீங்க ரெண்டு தொழில் இருக்கு, இது இருக்கு அது இருக்கு.
நம்ம தகு நம்மளோட தொ தொழிலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, நான் பாய் நீங்கள் போய் இப்படி போய் இப்போ போய் இந்த இதை போய் இப்படி விழுந்தீங்க வச்சீங்கன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஆசை. இப்போ ஒன்றும் இல்லை, எங்களுக்கு முட்டுக்கடைலாம் நிறையா கேட்டு வராங்க. முட்டுக்கடாக்கு மட்டும் கிட்டத்தட்ட தேடி பிடிச்சி எடுப்பாங்க. இந்த இப்போ பண்ணி இந்த பண்ணையவே ஒரு களை கலைக்கிறாங்க. குடிக்க
ஆமா, முட்டுக்கடை தான் எல்லாம் நிறைய கிடைக்கல. முட்டுக்கடை யாரும் கொடுக்கலாமா சார்?
நிறையா இருக்கு, நிறையா இருக்கு, நிறையா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
அவங்களுக்கு முந்நூற்றம்பது, அவங்களுக்கு பீஸ் கணக்கெல்லாம் கிடையாது.
முன்னூத்தி எண்பது இல்ல?
முந்நூற்றி எண்பது கொடுத்துருவோம். நம்ம இதில் வளர்க்கலாம், இன்னும் ஐயாயிரம் குட்டி வளர்க்கலாம். நான் ஃபுல்லாக செட்டே போட்டேன். மொத்தம் செண்டு வந்து முப்பத்தஞ்சு செண்டு.
ஆ
முப்பத்தஞ்சு செண்டில் வந்து இருபது சென்ட்டுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணிட்டேன். ஒரு பத்து சென்ட்டை மட்டும் தனியாக விட்டுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் குட்டி விளாண்டு வரட்டும் அவனுக்காண்டி ஃப்ரீயாக. அந்த வடவுளி மாமா ஒருத்தர் இதில் செட்டி வீட்டில் போட்டிருக்காங்க.
ஆ
அவங்களாம் பார்த்தோன்னா நான் கூட ஆள் போட்டிருக்கேன். அவர் முதல் ஆள் போட்டிருந்தாங்க. இப்போ அவருக்கு வேலை இல்லைனால ஆள் போடாமல் இப்போ மாமாவே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க செட்டு மாதிரியே நம்ம போட்டோம். அவரே மாமாவே வந்து பார்த்துட்டு, மாப்பிள்ளை காசை இவ்வளோ காசை கொட்டி வச்சிருக்கீங்களா மாப்பிள்ளை, எப்படி மாப்பிள்ளை இது எடுப்பீங்களான்னாரு. மாமா கொட்டு காசை எடுக்கிறக்காண்டி நம்ம போடலை, ஒரு ஆசை மாமா வளர்க்கணும். பொட்டு குட்டியில கண்டிப்பான இழப்புகள் அதிகமாக இல்லை, மயிலம்பாடியில் அதிகமாக இழப்புகள் இருக்கு. அந்த இழப்பு இருக்கு அப்படின்னா மேய்ச்சல் போகிற குட்டிக்கு அது எப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு பண்ணையில வளர்க்குறோம் இது பண்ணுறோம் அப்படின்னா அதை நோய் வேளாம கரெக்டாக பார்த்து ஃபாலோ பண்ணிட்டோம்னா நமக்கு நல்லா தாங்காது, தாங்க மாட்டுது.
மயிலம்பாடி நோய் ரொம்ப தாங்க மாட்டேங்கண்ணே.
அது வந்து பிளேயர் மாதிரி தான் நினைக்கிறேன்.
ஆனால் பொட்டுக்குட்டி பாருங்க, நீங்கள் என்ன மழைன்னாலும் சரி, என்ன காற்றுனாலும் சரி, அலா அலா வந்தெல்லாம் நான் குதிரை மாதிரி நிற்கும்.
டப்பு டப்புன்னு ஓரளவு தாங்குதுன்னா.
இப்போ நான் ஆந்திரா குட்டி கூட சில பேர் வந்து பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, இது இப்போ நான் ஆந்திரானா நாடு வாங்கிட்டு வந்தேன், சும்மா சாதா வாங்கலை, நாடு வாங்கிட்டு வந்தேன்னா என்கிட்ட தாங்குது.
ஆ
இது எப்படி ஒன்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஆடு தாங்காதே? ஒருத்தர் வந்து கேட்குறாரு, இந்த ஆடு ஒரு ஒரு வாரத்துக்கு தாங்காது, உன்ட்ட எப்படி இந்த ரெண்டு மாசம் தாங்குது
அதான் உண்மை. அவங்க கொடுக்க முடியல. சில இடத்துல சொல்றாங்க ஒரு வாரத்துக்குள்ள அறுத்துருக்குன்னு சொல்லி தான் கொடுக்காங்க.
அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, உன்ட்ட எப்படி இப்படி தாங்குதுனாங்க.
ஆந்திரா வெட்டி
இதெல்லாம் அல்லாவோட ஏற்பாடுங்க, நம்ம கையில என்னங்க இருக்கு? நான் அதை வந்து குறையில்லாம பார்த்துட்டு இருக்கேன், அதனால அது சாம பிரச்சனை இல்லாமல் இருக்கு. அதை வாங்கிட்டு வந்ததுலேருந்து எனக்கு ஒரு குட்டி கூட அது சேடாகலை. எனக்கு மயிலம்பாடியிலேருந்து கிட்டத்தட்ட எனக்கு ரொம்ப பாதிப்பு வந்ததே மயிலம்பாடியிலதே. ஆனால் வர்ற விரும்பி கேட்குறவங்க மயிலம்பாடி கேட்குறாங்க.
இந்த ஏரியாவில் மயிலம்பாடி தான் விற்பனை ஆகுது.
மெயின் விஷயம் வந்து எங்கள் ரசலாங்க கொடுத்தது வந்து எங்கள் நபி கொடுத்துருக்காங்க.
ஆ
என்ன கொடுத்துருக்காங்க, கருப்பு வெள்ளையும் கலந்து கொடுங்க, அந்த குட்டியை கொடுங்கன்னு போது அந்த இதை தேர்ந்தெடுத்து எடுக்கிறாங்க. இது பூரா எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எட்டயபுரம் சைடு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி அந்த அந்த சைடு பூராமே பார்த்தீங்கன்னா இதை விரும்பி கொடுப்பாங்க.
ஆமா
இது இங்கிட்ட அதிகமாக போகாது. இது எனக்கு தேனி மாவட்டத்தில் வந்து இந்த அதிகமாக போகாது.
திருநெல்வேலி
ஆனால் மயிலம்பாடி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மழை பெஞ்சு ஒரு காற்று அடிச்சிச்சுன்னா சளி அப்படியே சேர்ந்துடும். மேய்ச்சல் போகிற குட்டிக்கு ஒன்றுமே ஆகாது, ஏன்னா அது எல்லாத்துலேயும் கலந்து வந்திருக்கும். இதை வந்து நம்ம
இல்லை சார், இந்த இன்னொன்று கேட்க, அந்த பக்ரீத்துக்கு குட்டி செம்மறி வளர்க்குறது ஒரு ஆசீர்வாதம், அது வீட்டுக்கு நல்லது.
ஆமா இப்போ அதானே சொல்லி வந்தேன் உங்களுக்கு. நான் வந்து வளர்த்த காரணமே அதானே.
ஆ
நான் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணமே வந்து எங்கள் வீட்டில் ஒரு குட்டி வா மொதல் வாங்குவோம். இந்த ஒரு குட்டி வாங்குறதுக்கு இந்த மூவாயிரம் ரூபாய் சேர்த்து வைக்கிறதுக்கு நான் ஸ்கூலில் எங்கள் அம்மா கா தீவனத்துக்காண்டி கொடுத்து வைப்பாங்க எனக்கு. அப்போல்லாம் அந்த அஞ்சு பைசா பத்து பைசா செல்லும். அந்த காசை சேர்த்து வச்சு உண்டியில சேர்த்து வச்சு அந்த காசுல போய் குட்டி வாங்கிட்டு வருவேன். நானாத்தையும் போவேன். அப்போ வீட்டோட கேட்பேன், காசு எதிரா அப்படின்வாங்க. நீ வாங்கி நீங்கள் சேர்த்து கொடுத்தீங்களாம்மா, இந்த அஞ்சு பைசா பத்து பைசா கொடுத்தீங்களாம்மா, அந்த காசு சேர்த்து வச்சம்மா வாங்கிட்டு வந்தேன்னு. எங்கடா வாங்கினேன்? புதூரில் போய் அந்த கவுண்டர்கிட்ட வாங்கிட்டு வந்தேம்மா, புதூரில் போய் அந்த மாமாட்ட வாங்கிட்டு வந்தேம்மான்னு. சரிடா இந்த குட்டி எப்படி வளர்த்துருவியாடா? அவங்கள்ட்ட என்ன கேட்பேன்னா, புல்லு திங்குமா எனக்கு அப்படின்னு தான் கொடுங்கன்னு கேட்பேன். அவங்க வளர்ப்பு தானே கேட்குற, வாங்கிட்டு போன்னு சொல்லி அந்த மூவாயிரம் ரூபா கொடுத்தானே அவங்க ஆசைப்படுவாங்க. பரவாயில்ல இந்த பையன் இவ்வளோ ஆசைப்படுறானே, எந்தப்பா எடுத்துகிட்டு போப்பான்னுவாங்க. அந்த குட்டியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்து என்ன செய்வேன், சோப்பு வச்சு நல்லா குளிக்க வச்சுப்பேன். குளிக்க வச்சு அதுக்கு ஒரு இந்த ஒரு டிசைன் மாதிரிலாம் ஒன்று போட்டு விடுவேன் அந்த கழுத்தில், அது பெத்த பிள்ளை மாதிரி பார்க்கறதுக்காண்டி. அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட வளரும். ஒரு வாரத்தில் அந்த குட்டி என் கூட தன்னால் வந்துட்டு கயிறு போட மாட்டோம்.
ரொம்ப பழகிருமா பாசமா.
அப்பா இந்த செம்பிரி மாதிரி பெத்த பிள்ளை மாதிரி பெத்த பிள்ளை கூட கழுத்து எடுத்து போடும். குட்டி செம்பிளி குட்டி கண்டிப்பாக கழுத்தே இருக்காது. நீங்கள் கிணத்துல விழுங்க அது விழுகும். அது பாசமானது. ஆனால் நம்மளை விட்டு பிரியும் போது பார்த்தீங்கன்னா அது நம்ம கஷ்டமாத்தையும் தெரியும். ஆனால் எங்கள் எங்களோட இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அதை அப்படி வளர்த்துட்டே பக்ரீத் கொடுக்க சொல்கிறாங்க. நீ உன் பிள்ளைய பறி கொடுக்குற மாதிரி இது. ஆனால் வந்து அதுக்கு பதிலாக ஆண்டவன் வந்து உனக்கு கடா கடா கொடுக்குறான். எங்கள் இதில் வந்து ஆடு மாடு ஒட்டகம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பக்ரீத் கொடுக்கறது வந்து சிறப்பான விஷயங்கள். அந்த இதை எதுக்கு நான் தேர்ந்தேன் அப்படின்னா, நம்ம மாடு வளர்க்குறதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு இது கிடையாது. இதுனா கொஞ்சம் கொஞ்சமாக அதோட சேர்த்துருவோம். இப்போ ஒரு கிராமத்துக்குள்ளே போகிறோம், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு குட்டி வாங்குறோம்னா ஒரு பத்து குட்டி வாங்குவோம். அந்த பத்து குட்டி அளவோட வளர்த்துக்கிறோம். இன்னொரு ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே ஒரு பத்து குட்டி வாங்கி இப்படி வாங்கி சேர்த்ததே இந்த குட்டி ஊறாமே.
என்ன நான் ஆர்வத்தில் அதிகமாக போட்டதுனால இப்போ கொஞ்சம் அனுபவத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ கடையில் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களாம் தரமாக வச்சுருப்பாங்க. கடையில் வச்சுருக்க குட்டி அதுவும் பார்த்து வாங்கணும். கொஞ்சம் உயரமாக நல்லா கால் தரமாக.
இவ்வளோ வெயிட் இருக்கணும் அப்படின்னு வெயிட்டு ஏடா
அதாவது இப்போ நம்ம குட்டின்னு வாங்கும்போது பதினஞ்சு கிலோ பதினேழு கிலோ இருக்க குட்டி வாங்கினோம்னா கண்டிப்பாக ரன் ஆகி ஜெயிச்சிருவோம்.
பதினஞ்சு கிலோக்கு மேலே
மேலே வாங்கினா ஜெயிச்சிருவோம். நீங்கள் சின்னதாகத்தே வாங்குவோம், வீட்டில் பால் பால் மாடு இருக்குது வச்சு வளர்ப்போம், அதெல்லாம் தோத்துருக்கீங்க, நிறையா பேர் தோத்துருக்கீங்க.
நிறைய பேர் தோத்துருக்காங்க.
நீங்களே சொல்லுவீங்க, உங்கள் மனசாட்சியோட சொல்லுவீங்க.
ஆமா.
உங்களுக்கு தெரியும். இப்போ யூடியூப் பார்க்குறவங்க பூரா கண்டிப்பாக சொல்லுவீங்க, நான் குட்டியை வாங்கிட்டு வந்தேன், பால் மாடு பால் மாடு இருக்குது கொடுத்தேன். கிடையவே கிடையாது. அதெல்லாம் மண்டபி செத்து போகும்.
ம்
இப்போ பதினேழு கிலோ பதினஞ்சு கிலோக்கு மேலே வாங்குங்க. ஏன்னா அதை கொஞ்சம் புல்லு கடிச்சு கொஞ்சம் தரமாயிரும்.
ம்
அதோட தன்மை நமக்கு கொஞ்சம் நல்ல முறையில் கிடைச்சிடும் நமக்கு.
என்ன நோய் இருந்தாலும் ஊசி போட்டாலும் தாங்கும்,
அதுக்கு தாங்கும். அந்த பச்சை மண்ணுக்கு போய் என்ன போட்டால் எப்படி தாங்கும்?
தாங்காது.
ஒரு நாள் வந்து நீங்கள் வாங்குறா இருந்துச்சுன்னா பது பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ அந்த ரேஞ்சுக்குள்ளே வாங்குங்க.
கொஞ்சம் பெரிய குட்டி ஆகணும்.
பத்து ரூபா கூட போட்டு வாங்குங்க. நீங்கள் வாங்க போகிறேன் வளர்க்க போறேன்னு தெரியுமில்ல, வாங்குங்க. உங்களுக்கு அந்த நம்பிக்கை போகிற இடத்துல போனால் ஏமாத்துறானா நேராக பண்ணைக்கு வாங்க. பண்ணையில் எடை போடுங்க, எடை போட்டு தர்றோம் உங்களுக்கு. நாங்கள் முன்னி பந்தயம் போட்டு சொல்கிறேன், எடை ஓட்டு கொடுக்குற ஒரே பண்ணை சித்திரம் சித்திரம் பண்ணை மட்டும்தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அனுபவத்தில் நான் இருந்ததுனால, நான் அணு சரியான அனுபவப்பட்டதுனால, நீங்கள் எங்கே வேணால் போங்க, இந்த டயத்தில் இந்த தேதியில் நீங்கள் முந்நூற்றி எண்பது கூட வாங்க முடியாது மயிலம்பாடியை. நான் முந்நூற்றம்பது தர்றேன். அதான் சொல்லிடலாம், இந்த தொழிலுக்கு வந்து நம்பிக்கை மெயின். அப்போ கிராமம் கிராமமாக போகிறோம், ஒரு வியாபாரியை கூப்பிட்டு என்னங்க எங்கே இருக்கா அப்படின்வோம். அப்போ வளர்ப்பு குட்டி வளர்ப்புத்தே வேணும்னாங்க. அதாவது பொட்டை குட்டியும் கிடாய் எங்களுக்கு வேணும் வளர்க்குறதுக்கு அப்படின்னு ஒரு குடும்பத்தை தத்தெடுக்கிறேன். அந்த குடும்பம் ரொம்ப அப்புறாணி குடும்பம். நீங்கள் அவங்க சிறப்பாக இருக்காங்க. காரணம் அவங்களுக்கு அத்தனை சௌரியம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த குட்டியிலேருந்து வந்த குட்டியெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது குட்டி தனியாக எடுத்துட்டேன். இப்போ நான் தனியாக எடுத்துட்டேன். அந்த குட்டியை கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன். அந்த குட்டியை பூரா இன்னும் சிறப்பாக இருக்குது பண்ணைக்கு.
ஓ, அதுல இருந்து குட்டிகள் இனிமே பண்ணைக்கு வரும்.
அது அதனால தானே பண்ண வச்சதேவோம். இப்போ நம்ம வந்து வெளியே போய் வாங்கிட்டு வந்து வச்செல்லாம் கதையாகாது.
அப்படியா?
என் குட்டியிலேருந்து குட்டி எடுக்கிறேன். இப்போ போட்டு இப்போ எட்டாயிரம் பொட்டு குட்டிலாம் இதுலேருந்து அதுலேருந்து எடுத்தெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது குட்டி உள்ளே இருக்குது.
அப்படியா? எட்டயபுரம் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், எட்டாயிரம் பொட்டு குட்டி தான் வாங்கி கொடுத்தேன். ஒரு தொழுவில் இருந்துச்சு.
ம்.
மாமா நல்ல மனுஷன். அவர் என்ன சொன்னார், ஒரு பெண்கள் இப்போ ஒரு பொம்பளையால் வளர்க்குறாங்க மாப்பிள்ள, என்னால் முடியல, நீங்கள் வேணா நீங்கள் வளர்ப்புக்கு தானே கேட்குறீங்க, அருவி கேட்டால் தரமாட்டேன், நீங்கள் வளர்ப்புக்குன்னா எடுத்துகிட்டு போங்கன்ட்டார். ரொம்ப சீப்பாக கொடுத்தாரு. ஒரு எனக்கு ஒரு குட்டியோட விலை வந்து ஏழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. நல்லா தரமான, அதாவது பூராமே கர்ப்பமானது, பூராமே எனக்கு மாசமானதாக கொடுத்தாரு.
ஓ, ஆடு எத்தனை ஆடு வாங்குனீங்க?
ஆடு இங்கே வந்தவனே கிட்ட நூறு ஆடு.
நூறு. அப்படியே வாங்கிட்டீங்களா?
ஆ அதை வாங்கி அந்த குடும்பம் தனியாக இப்போ தனியாக இருக்குது.
ஆ
சொக்கத்தேம்பட்டின்னு ஒரு கிராமம், நம்ம ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்ரு.
சரி.
அந்த கிராமத்துக்கு வாங்கி கொடுத்தேன்.
ம்.
நல்லா சிறப்பாக இருக்காங்க.
அந்த அந்த குட்டி நல்லா இருக்குங்களா?
எந்த அதுக்கெல்லாம் உண்மையாக சொல்லி அதே சொல்றேன், இதை வாங்கினா ஜெயிச்சிடலாம். மயிலம்பாடி வேணா தோத்துட்டே ஆகணும். நான் மயிலம்பாடி வச்சிருக்கவங்க விஷயத்துக்கு சொல்கிறேன், நோயா வாழ்மானமே கண்டிப்பாக பார்த்துக்குங்க. அந்த நோய் வேளாண்மை நோய் வேளாண்மை பார்த்துட்டீங்க, அது உங்கள் பக்கத்தில் வந்துருச்சு, நீ எந்த மருந்து போடாதீங்க.
நல்லா தெரிஞ்சாதான் நான் மயிலம்பாடி காப்பாற்ற முடியும்.
உங்களுக்கு என்ன செட் ஆகும் அதை போடுங்க.
அதாவது என்ன திருப்பி திருப்பி நான் சொல்ல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் பிள்ளைக்கு நம்ம எப்படி நம்ம பிள்ளைக்கு கொடுத்தா நமக்கு சளி எப்படி சரியாகும், நமக்கு சரியாகும் தெரியுமில்ல, அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு எந்த இதுவுமே வராது.
நம்ம பச்சை பிள்ளைக்கு என்ன கொடுக்குமா?
நான் வழங்க வேணான்னு சொல்லலை. நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நாடுனால தாங்குது. மயிலம்பாடி இந்த பொட்டுக்குட்டி வந்து தாங்குது. மயிலம்பாடி வந்து ஒரு மழை பெஞ்சி ஒரு பனி அடிச்சு ஒரு காற்று அடிச்சுன்னா தாங்க மாட்டுது, அப்படியே சளி போய் கோர்த்துருது.
ம் ம்
விஷயமே அதுதான். அதே இது வந்து நம்ம வாங்கிட்டு வர்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஜோடி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பதிமூணு ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வர்றோம். ஆனால் வாங்கிட்டு வந்து இங்கே உடம்புலாம் போயிடுச்சு அப்படின்னா பத்து ரூபாய்க்கு கூட போகாது. வெறும் பத்து ரூபா செல்லா டீ குடிக்க பத்து ரூபாய்க்கு கூட போகாது. ஏன்னா அந்த உயிருக்கு அவ்வளோ ஒரு அல்லா கொடுத்துருக்கான். அதனால வந்து உயிரோடு இருக்கும்போது அதோட வெயிலும் கூட எல்லாமே கூட. நீ சொன்ன மாதிரி ஆந்திராவுக்கு குட்டி வாங்க போகிறோம், அது என்ன நெல்லூர் சுடிப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. மிஞ்சி போனால் அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோ இருக்கும். அது உயிரடை.
உயிரிட உயிரிட ம்
அது எவ்வளோ விலை சொல்லலாம் ஒரு மதிப்பாக? மிஞ்சி ஆ பாஞ்சு கிலோ கறி வரும்.
பதினஞ்சு கிலோ கறி வரும்.
மிஞ்சி போனால் சம்பாதிக்க நினச்சேன்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபாவோட சொல்லட்டும்,
பதினஞ்சு ரூபா தானே உங்களுக்கு. ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபா போட்டா பதினஞ்சு ரூபா தான், பதினஞ்சாயிரம்
இருபத்தஞ்சு ரூபாவோட சொல்லட்டும். எவ்வளோ சொல்கிறான்னு தெரியுங்களா? கண்ணால் நாங்கள் போய் பார்க்குறோம், ஐம்பத்தஞ்சு ரூபா இப்போ எடுத்துக்கோங்க பாய் அப்படின்ட்டான் ஒரு குட்டியை.
ஒரு குட்டியா? ஆ
அப்படியே ஆறு ரூபாய் நின்ட்டோம். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, மனசாட்சி இல்லையாங்க, ஒரு வியாபாரம் பார்க்குறீங்க, இதெல்லாம் என்னப்பா எங்களுக்கு இந்த இந்த பத்து நாளைக்கு தான் வியாபாரம்
இப்போ பக்ரீத் சீசனோடானே
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதாவது ஒரு மனிதத்தன்மையோடு விற்கணும். அதே மாதிரி நான் இன்னொரு தப்பும் பண்ணிட்டேன். நான் ஆரம்பத்தில் இதே ஃபஸ்ட்டு பக்ரீத்து வந்து எனக்கு ஃபஸ்ட் வியாபாரத்தில் இதுதான் இப்போ தான் பக்ரீத்து.
இதான் உங்களுக்கு முதல் பக்ரீத்து.
இதில் நிறையா புரோக்கர்கள் வந்து உள்ளே வந்தாங்க. நான் அவங்கள உள்ளே விட்டது மகா தப்புன்னு ரெண்டாவதே உணர்றேன். இதில் நிறையா பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு புரோக்கர் உள்ளே வந்தாங்க. அந்த ரெண்டு புரோக்கர்னால வந்து எனக்கு லாஸ்ட் ஆனதை தவிர எனக்கு லாபம் கிடையாது.
ஏன் எடுத்த உடனே பரன் போட்டீங்க? நிறைய பேர் சொல்லியிருப்பாங்களா பரன் போடாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்களா?
அது நிறையா பேர் சொன்னா சொன்னாங்க சொன்னாங்க அது நிறையா பேர் என்ன சொன்னாங்க, முதல் தரையில் வளங்க, அதுக்கப்புறம் இதில் வளங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அதில் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே நீங்கள் தரையில் வளர்க்க காட்டு பரணை வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நோய் வராமல் அதிகமாக உங்களுக்கு நோய் வராது அப்படின்னாங்க, தாக்காதுன்னு சொன்னாங்க.
நோய் தாக்காது.
நான் அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் பரணை போட்டேன்.
ஆ
அதே மாதிரி இந்த பரண் போட்டப்பெல்லாம் இந்த கோயம்புத்தூரில் போய் இந்த இந்த செட் இந்த இந்த இது இந்த பைப்பருக்கெல்லாம் போய் அலைஞ்சேங்க.
ஆ
ரெண்டுக்கு ரெண்டு சதுரடி வந்து ஆயிரத்தி சொச்ச ரூபா சொல்லிட்டான்.
ஆ
பிறகு அவனை போய் கம்பெனிக்காரனை போய் பார்த்து கேரளாக்காரனை பார்த்து பேசினா நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தான். எங்களுக்கு ரொம்ப சீப்பாக நானூற்றம்பது ரூபா கொடுத்தான்.
அப்படியா? ஆ
ஆயிரத்தி சொச்ச ரூபா சொன்னதை எப்போ நாங்கள் இவ்வளோ போட போகிறோம் அப்படின்னு.
பாதி பாதி குறைச்சிட்டாங்கண்ணா.
அதே மாதிரி அவங்க ஆளுகளும் அனுப்பி விட்றாங்க. இப்போ எங்கள் செட்டு எங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருக்காங்க, செட்டை போய் பாருங்க அப்படின்னு. நாங்கள் அல்லாவோட என்னன்னு கேட்டிங்கன்னா காலையில் க்ளீன் பண்ணிடுவோம், சாயங்காலம் க்ளீன் பண்ணிடுவோம், ரெண்டு வேளையும் க்ளீன் பண்ணிடுவோம்.
ம் ம்
அதே மாதிரி எங்கள் வேலை மக் எங்கள் வேலை மக்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சாப்பிட்றாங்களோ சாப்பிடலையோ குட்டிகளை வந்து பெத்த பிள்ளை மாதிரி அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சிருவாங்க. இதையும் மீறி போகிறதே ஒன்று ரெண்டு இதாகுது.
சரி சார், எவ்வளோ ஆச்சு அமௌண்ட்டு ஷெட்டுக்கு கிட்டத்தட்ட?
அது வெளியே சொன்னால் சார் வேலை பார்க்குற கூலி மட்டும் சார், அதாவது சதுரடிக்குன்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டாங்க.
ஆ ஆ இல்லை, மற்றவங்களும் திடீர்னு ஆசைப்படுவாங்களா சிலர் உங்க இதை பார்த்துட்டு?
அதாவது ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி செட்டு இது இருக்குது.
ஆ
நான் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டினாலும் சரி, நீங்கள் யூடியூப் சேனல் பார்க்குறவங்க இதை எப்படி எப்படி நினச்சிக்கிட்டாலும் சரி, இதோட மதிப்பு மொத்தம் இப்போ நான் வெளியே வந்து இப்போ சாவியோடு இப்போ நான் வெளியே போகிறேன்னு பார்த்தீங்களா, மூன்றரை கோடி ரூபா மொத்தம் செலவாச்சு. என்ன நினச்சா நினைங்க.
மூணரை கோடியா?
ஏன்னு கேட்டீங்கன்னா பூராமே அதாவது நான் கொஞ்சமாக தான் ஆரம்பித்தேன்.
ஆ உங்க பட்ஜெட் எவ்வளோ இருந்துச்சு? ஆனா
ஒரு சும்மா போட்டு ஆரம்பிப்போன்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன். அந்த வர்றவங்க போகிறவங்களாம் வந்து ஆ ஒரு நான் மிஞ்சி ஆரம்பிக்க ஒரு பத்து லட்ச ரூபாய் முடிப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக ஆரம்பித்தேன்.
ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்குள்ள முடிச்சலாம் நினைச்சீங்களா? ஆ ஆ
பிறகு போக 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 வர்றவங்க பூராம இதை பிடிச்சிங்க, இதை பிடிச்சிங்க, இதை இப்படி பிடிங்க, இதை இப்படி பிடிங்க, இதை அப்படி பண்ணீங்கன்ட்டாங்க. தயவு செய்து சொல்கிறேன், உங்ககிட்ட காசு இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா அதில் மூணு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு செட்டை போடுங்க. பாக்கி பூரா குட்டியில் போடுங்க. குட்டிக்கு நிறையா ச இது பண்ணுங்க, அதில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொஞ்சமாக சேருங்க. என்னைய மாதிரி தயவு செய்து யாருமே இந்த இது செஞ்சிட வேணாம், தயவு செய்து போட வேணாம்.
பெரிய லெவலில் இப்போ இது போட வேண்டாம்,
அதே மாதிரி இந்த மூன்றரை கோடி இப்போ நான் சொல்கிறது வந்து சும்மா பெருமை சொல்லலை, வேலை கூலி மட்டும் பதினாறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன நினச்சா நினச்சிக்கிங்க, சதுரடி கணக்கு பண்ணி. இதில் வந்து ஒரு விஷயம் நான் என்ன செஞ்சிருக்கேன், இந்த தொழிலை வந்து இப்போ ஒரு ஆறு மாதம் ஆச்சு. இந்த நோயை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன், குட்டிகளோட பற்றி எந்த குட்டி இது நல்லா எந்த எந்த மாதிரி வரும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம லாப நோக்கமாக எதுவுமே தயவுசெய்து செய்யாதீங்க. நான் என்ன சொன்னேன்னா, இப்போ பொட்டுக்குட்டி மழைக்கோ பனிக்கோ வெயிலுக்கோ எதுக்குனாலும் தாங்குது, இது அது தாங்கலை. அப்போ உங்களுக்கு எது சாத்தியப்படும்? இப்போ பூரா ஒன்றும் இல்லை, இப்போ எட்டாயிரம் போங்களேன், நீங்கள் எட்டாயிரம் போனீங்கன்னா பொட்டுக்குட்டி தான் அதிகமாக வரும் தவிர மயிலம்பாடி நீ பார்க்கவே முடியாது, கம்மியாகத்தே இருக்கும்.
குறையா வரும் கொஞ்சம் கொஞ்சம்.
ஏன்னா அந்த சைடு பூராமே வந்து தரமானதாக நல்லதாக உங்களுக்கு இதாக இருக்கும். இங்கிட்டு நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிறது பூராமே நம்ம வந்து மயிலம்பாடி அப்படின்னு சொல்லி விரும்பிட்டோம். அதனால வந்து நமக்கு இந்த இது சாத்தியப்படுது.
சரி சார், நீங்க ஆயிரம் குட்டி வளர்க்கன்னு சொல்றீங்க, எத்தனை வேலையாட்கள் இருக்காங்க?
ரெண்டே ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான்.
ஆயிரம் குட்டிக்கு ரெண்டு பேரா?
எங்களுக்கு மிஷினை பார்த்தீங்கன்னா மேலே பார்த்துருப்பீங்க, எந்த நேரமும் எங்களுக்கு தீவனம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு மூடையை தட்டி விட்டுருவோம்.
ஆமா, மிஷினு. இல்ல ரெண்டு பேரை வச்சு முடியுமா? ஆயிரம் குட்டி வளர்க்க முடியுமா? ஆ
ரெண்டு இதில் ஐம்பது ஐம்பது மூடை தட்டி விட்டுருவோம் ஒரே டயத்தில்.
ஒரே டைம்ல. அது கெட்டு போகாதா?
எதுவுமே ஆகாது. அதுவும் சொல்லல, மாமா தீவனமும் அவங்க தீவனம் ஒன்றும் கலந்து போடுறோம், எதுவுமே ஆகலை.
ஆ ஆ
இதுனா வரைக்கும் எங்களுக்கு ஆகலை, நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்கு.
ம் அது எவ்வளோ நாளைக்கு வரும் ஒரு டைம் தட்டி விட்டா?
அது கரெக்டாக இருபது நாளைக்கு வரும். இந்த ஐம்பது மூடை, இதில் ஐம்பது மூடை நாங்கள் தனித்தனியாக பிரித்து விட்டுருக்கோம்.
ஆ
மொதல் குட்டியை பிரிக்கலை, இப்போ பிரித்து விட்டோம்.
ஆ
பிரித்து விடவும் இப்போ வந்து அதே மாதிரி வந்து இப்போ
அது பிரிக்கணும்ல கண்டிப்பா, ஐம்பது ஐம்பதா நூறு நூறா பிரிக்கணும்ல.
பிரிச்சிட்டோம். இப்போ பிரித்த போய் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா தெரியுது, நல்லாவும் அது யாரும் எடுத்து சாப்பிடுதுங்க. அதுக்கப்புறம் கடலக்கொல்லி போடுவோம். கடலக்கொல்லி எங்களுக்கு சுற்றி சுற்றி கிடக்கும், அதை வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம்
நாற்று சோள நாற்று போடுவோம், அந்த சிவப்பு நாற்று கம்பு நாற்று அந்த இது போடுவோம்.
சோழ நேரத்தில் வாங்கி ஸ்டாக் பண்ணிட்டீங்களா?
எல்லாமே ஸ்டாக் இருக்குது எங்கள்கிட்ட, அந்த மாதிரி போடுவோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இப்போ இந்த தீ வந்து பசு தீவனம் வந்து இந்த குட்டிகள் இப்போ வாங்கிட்டு வந்தோம். அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பதினேழு கிலோ பதினேழு கிலோ குட்டி சொன்னேன் இல்லையா, அது ஒரு நூறு குட்டி இருக்குது.
பச்சை தீவனம். ம்
அந்த குட்டிக்கு போனால் கொஞ்சம் மொதல் போனோடனே அடுத்த இவனை கொடுக்கவே கூடாது. மொதல் பசு தீவனம், ஏன்னா அங்கே எப்படி வளர்ந்துருக்கு நமக்கு தெரியாதுல்ல. நம்மகிட்ட வந்துருச்சுனாவே மொதல் வந்து பசு தீவனம் கொஞ்சமாக பசு தீவனம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அடை தீவனத்தை ஆகிட்டு அது இருக்குது, அது இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
பச்சை தீவனம் எதுவும் போட்டு வச்சிருக்கீங்களா? இருக்குங்களா?
அதுவும் சொல்லலை. இப்போ நான் வந்ததில் அல்லாவோட இப்போ ஒரு நாலு ஏக்கர் நாலு சென்ட் வாங்கியிருக்கோம்.
ம்
அதுக்கு பசு தீவனத்துக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா அதுவும் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துல மூணு மாதத்துல முடிஞ்சிடும்.
அது போட்டால் தீவிர செலவு குறைய வாய்ப்பு இருக்குங்களா?
அது அந்த இதுக்கு தான் இப்போ நான் போடுறேன். இப்போ நமக்கு சேலத்துலேருந்து தீவனம் வர்றது ஆயிரத்தி நானூற்றி இருபது ரூபா வருது
ஆமாம், அதே ஒரு ஒரு மூடை ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கோங்க.
வந்துடுது. இப்போ நம்ம நூறு மூடை வாங்குறீங்கன்னா அது ஒரு உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ஒன்றரை லட்சம். ஆ
இது எத்தனை நாளைக்கு வருது? இருபது நாளைக்கே வருது.
எத்தனை குட்டிக்கு?
அந்த ஐம்பது குட்டிக்கு இருபது நாளைக்கே வருது.
ஆ அப்படியா?
ஆமாம், இப்போ அதே மாதிரி இவர் தீவனம் வாங்கிட்டு வரோம், காசு போயிடுது.
ஓ, தீவன செலவே அள்ளிட்டு போயிருமே கூட்டி கழிச்சா.
அதனால வந்து ஆமாம், இப்போ மேக்சிமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சொந்த இடம் வச்சுருக்கோம் அப்படின்னா, இப்போ நான் வாங்கின காரணமே அதே தீவனத்துக்காண்டி தான் இந்த இடத்த வாங்கினேன்.
ம்
இப்போ அந்த தீவனம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே போடலாம். இப்போ நாலு ஏக்கர் நாளாக நம்மளால என்ன முடியுமோ செஞ்சுட்டு ஒன்று பசுந்தீவனத்தை கொண்டு வருவோம், இல்லையா அதவே அறுவடை பண்ணி கடுப்பா இதை நல்லா காய வச்சு ஆனால் காய வச்சு கொடுத்துருவோம், பிரச்சனையே இருக்காது.
ம் காஞ்சி அதான் பெஸ்ட்டு. ஆமாம், சோளம் போட்டு காய்ச்சி வைக்க போகிற மாதிரி அடக்கி வச்சு கொடுக்கலாம்.
எந்த அதெல்லாம் போட்டோம்னா நோய் நோய் எந்த ஆடாக இருந்தாலும் நோயே வராது. ஏன்னா நம்ம கைவசத்தில் வளர்ந்து நம்ம கைவசத்தில் அறுத்துட்டு வர்றது.
கண்டிப்பா.
இப்போ இது வந்து வெளியே வாங்கிட்டு வர்றதுனால அதில் எப்படி வருது என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட்லாம் வந்துச்சு சேலத்து போனால் கல்லாக வந்துச்சு.
அப்படியா?
ஆமாம், எங்கள் பையன் ரொம்ப சங்கடப்பட்டேன், என்னென்ன கல்லாக இருக்குன்னு. எனக்கு நிறையா பேர் கல்லை பறக்க ஆரம்பிச்சிட்டோம் ஃபர்ஸ்ட்டில்.
ஆ
வேறு அந்த ஆள் சத்தம் போட்டு, உங்களுக்கு யாரும் தெரியுமாங்க, உங்களுக்கு எனக்கு யாருனே தெரியாது, உங்களுக்கு எப்படி பணம் போட்டு விட்டேன், உங்களோட இதோட முடிய போகிறதா சொன்ன பிறகு அவர் தெளிவாக இனிமேல் நான் இந்த மாதிரி தப்பு நடக்காது சார்னு சொல்லி, இன்னி நான் முகத்தை போற பார்த்ததில்ல, இன்னும் கூட அவருக்கு நான் பாக்கி தரணும், எனக்கு இன்னும் எத்தனை வேணும்னு கேட்குறாரு.
ஆ
ஏன்னா நம்ம தன்மை இந்த ஆறு மாதத்தை தெரிஞ்சிட்டாரு.
ம்
இந்த ஆறு மாசத்துல நம்ம குட்டி எவ்வளோ குட்டி வச்சிருக்கோம், அந்த ப பண்ணையோட வீடியோ போட்டு விட்டோன்னே அவர் நம்பிக்கை கூட இப்போ கொடுத்து விட்டுருக்காரு. சான்ற சொல்லுக்கு மறு சொல் இன்னும் சொன்னதில்லை கரெக்டாக. ஏன்னா அதே மாதிரி நம்ம நடந்துக்கிறணும். இப்போ நமக்கு ஒரு ஐம்பது குட்டி போகுது, மொதல் தீவனத்தையும் காசு கொடுக்கணும், மொதல் கையில் கொடுத்துடணும்.
கண்டிப்பா.
நம்ம லாபம் சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, தன்மானத்தை மொதல் நல்லா சம்பாதிக்கணும்.
நாலு
நாலு மாதம் குட்டி அஞ்சு மாதம் குட்டி வாங்கினேன்.
ரெண்டு மாதம் ஒரு மாதம் வேண்டாம்
ஐயோ அது தயவு செய்து தொட்டுறாதீங்க, அதை தொட்டீங்கன்னா தோத்துருவீங்க.
வேண்டாம். நாலு மாதம் குட்டி நம்ம வாங்குதோம்.
நாலு மாதம் குட்டி வாங்குங்க, மூணு மாதம் கூட கம்மி தான் நான் சொல்கிறது.
ம்
நாலு மாதம் இல்லைன்னா அஞ்சு மாதம் வாங்குங்க.
ம்
இதை வாங்கி ஒரு மூணு மாதம் கண்டிப்பாக வளங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும், கண்டிப்பாக கை கொடுக்கும்.
எடுக்கும். ஒரு நூறு நாள் வளர்ப்பு அதான் பிளானு.
அதுதான் நமக்கு பண்ணிக்கும் அதே விஷயந்தேன். இப்போ எங்களோட எங்களோட இதுக்கு எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் கணக்குல இல்லாமல் எடுத்துட்டேன். அதனால வந்து இப்போ எங்கள் குட்டிலாம் நான் அந்த ரேட்டுக்கு தர்றேன், இல்லைன்னா அந்த ரேட்டுக்கு என்னால் முடியாது. இப்போ எங்கே வேணா நீங்கள் எடுக்க, இந்த ரேட்டுக்கு யாருமே தரமாட்டாங்க, யாருமே தரமாட்டாங்க.
கண்டிப்பா ஒரு இடத்துலையும் கிடையாதே.
நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் இப்போ பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, எனக்கு வழிகாட்டியாக இருந்த என் மாமன்ட்டே போய் கேளுங்க, தரமாட்டார்.
சரி சார், அடுத்த பக்ரீத் உங்க பிளான் என்னவா இருக்கு?
அடுத்த பக்ரீத்துக்கு அல்லாஹ் விடுதலை, நல்லா ஆயுசை கொடுக்கட்டும், எல்லா மக்களுக்கும் ஆயுசை கொடுக்கட்டும், எனக்கு ஆயுசை கொடுக்கட்டும், துவா செய்யுங்க. இதில் விஷயம் என்ன முக்கியமான அதே சொல்ல வந்தேன். இப்போ நான் பசித்தீவனம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்
இம்மு எவ்வளோ வேகமாக முடியுமோ அவ்வளோ வேகமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த பக்ரீத்துக்கு ரெண்டாயிரம் குட்டி மூவாயிரம் குட்டி கண்டிப்பாக இறக்குவேன்.
உண்டு.
கண்டிப்பாக கிலோ முந்நூறுரூவாய்க்கு கொடுப்பேன்.
ம்
இது உண்மை, சரியா? அதான் அதனால் நல்லா ஆயுசை கொடுத்தானா இதை நான் கண்டிப்பாக செய்வேன். என்ன முந்நூறுரூவாய்க்கு எப்படி முடியும்னு கேட்பீங்க. நான் குட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்து வளர்க்க போகிறேன். அனுபவத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்ல, இது இப்படித்தேன் இது அப்படித்தேன்னு. அதாவது நல்லா கேட்டுங்க, நூறு குட்டி வாங்குறோம்னா பத்து குட்டி போகத்தையும் செய்யும். அது நீங்கள் என்ன சாக்கு பிடிச்சாலும் அது ஆகாது. ஏன்னா நம்ம மொத்த மொத்தமாக வாங்குறது. இப்போ பிறக்கி பார்த்து வாங்கினோம்னா நான் நிறையா நம்ம நிறையா குட்டி வாங்கலாம். இது அப்படி கிடையாது. நம்ம வந்து மொத்த மொத்தமாகத்தே வாங்குவோம். ஒரு லாட்டில் இருக்கும், இதை இந்த ரேட்டா அப்படின்னு மொத்தமாகத்தே நம்பிக்கையோட வாங்கிட்டு வருவோம். அந்த நம்பிக்கைக்கு வாங்கிட்டு வந்தோடனே நீங்கள் எல்லாம் குட்டியெல்லாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா மொதல் வந்தோடனே குட்டி உள்ளே ஏற்றாதீங்க. குட்டியை தனியாக வச்சு ஒரு மூணு நாளைக்கு உங்கள் பசி தீவனத்தை கொடுத்து மொதல் வளங்க மொதல். அதுக்கப்புறம் என்ன செய்றீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டரை கூப்பிட்டு வந்து இதுக்கு என்ன போட்டால் நல்லா இருக்கு சார் அப்படின்னு கேளுங்க.
அந்த தடுப்பூசி கண்டிப்பாக பிபிஆர் தடுப்பூசி கண்டிப்பாக போட்டே ஆகணும்.
பிபிஆர் தடுப்பூசி போடணும், போடலாம் முடியாது.
எல்லா குட்டியும் போட்டுருங்க. போட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு ஒரு மூணு மருந்து இருக்குது. அந்த மருந்தை நீங்கள் மெடிக்கலை கேட்டாவே சொல்லுவாங்க. அதை போடுங்க. அதை போட்டு குட்டியோட குட்டியாக விடுங்க. உங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது, நல்லா இருக்கும்.
சரி சார், பக்ரீத்துக்குன்னா ரெண்டு பல்லு வேணும்ல, ரெண்டு பல்லு அப்படி இப்படின்னு சில இதுல உங்க கண்டிஷன் உண்டுல இல்ல, அது எப்படி சார்?
அது அப் அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு மூணு மாதம் வாங்கிட்டு வந்து மூணு மாதம் வளர்க்குறீங்கன்னு வைங்க, ஆறு மாதம் ஆச்சு.
அதை பத்தி சொல்லுங்களா, தெரியல.
இந்த ஆறு மாதம் வந்து நமக்கு ஒரு வருஷம் பூர்த்திக்கு நமக்கு செல்லும். எது? செம்பிளி. வெள்ளாடு செல்லாது.
பக்ரீத்துக்கு
வெள்ளாடு கண்டிப்பாக செல்ல. வெள்ளாடு வந்து கண்டிப்பாக ரெண்டு பல்லு போட்டால் மட்டும்தான் ஒரு வருஷம் கைப்பழ பழத்தாதே வெள்ளாடு செழிக்கும், நம்ம அதில் கொடுக்க முடியும். குர்பானி அப்படி இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இந்த ஒரு குட்டியெல்லாம் இருக்கு.
இது ஆறு மாசம் தாண்டினாலே கொடுக்கலாமா? அது உண்மைதானா?
ஆமாம், இந்த இங்கே நீங்கள் இப்போ அதாவது இப்போ செம்பரி குட்டி கொடுக்கலாம். ஏன்னா வளர்ப்பு அப்படி இருக்கணும்.
ஓ, நல்லா கொழு கொழுன்னு இருக்கணுமா?
ஆ மூணு மாதம் குட்டி நீங்கள் ஆறு மாதம் மூணு மாதம் வளர்க்குறீங்கல்ல, இந்த மூணு மாதம் குட்டி வந்து வளர்க்குறீங்க அப்படின்னா ஆறு மாதம் நீங்கள் குட்டி குர்பானி கொடுக்கலாம், தப்பே இல்லை. பல்லு போட்டதாதே கொடுக்கணுமா அப்பெல்லாம் கிடையவே கிடையாது.
நிறைய பேர் பல்லு போடணும், பல்லு போடணும்,
இல்லை இல்லை, அது கிடையவே கிடையாது. அதை நல்லா அசத்துல கேளுங்க, அசத்து மாட்டை கேளுங்க. அசத்து மாட்டை நல்லா பயன் பண்ணி நல்லா தெளிவாக சொல்கிறாங்க. மூணு மாதம் குட்டி நீங்கள் ஆறு மாதம் வளர்த்து அந்த ஆறு மாதம் குட்டி ஒரு வருஷம் கணக்கில் இருக்கணும். நல்லா கொழு கொழு நல்லா தரமாக ஒரு இங்கே தாங்க, இங்கே தேனியில் தாங்க வெறும் இருபத்தஞ்சு கிலோ கொடுங்க, இருபத்தெட்டு கிலோ கொடுங்கன்ட்டு வர்றாங்க.
கொம்பு கொம்பு கொம்பெல்லாம் நல்லா இருக்கணும். ஆ,
வெளியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா குர்பானிக்கு தரமாக கொடுக்குறாங்க. நானே பாட்டு வந்துட்டேன், அப்படி கொடுக்குறாங்க.
உயிரிட ஐம்பது கிலோ இருக்குண்ணா,
தரமாக கொடுத்து அலா காசை பற்றி கவலையே இல்லைன்றாங்க. அப்படி கொடுக்கணும். அப்படி கொடுத்தாத்தே குர்பானி கூடும். இங்கே வரவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு பதினஞ்சு கிலோவில் இருந்தால் கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஏங்க பதினஞ்சு கிலோ வாங்கி போய் குட்டி எப்படிங்க நீங்கள் அறுப்பீங்க? இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே தான் குட்டி இருந்தால் தாங்க பயன் பண்ண அசரத்துக்கே ஒரு மதிப்பு இருக்குது. என்னங்கன்னு சொன்ன பிறகு ஆ அதை கேட்குறாங்க.
பதினஞ்சு கிலோ வெட்டி கொம்பே வராத.
குர்பானி தெரியல அவங்களுக்கு. நம்ம அதெல்லாம் தெரியப்படுத்துகிறோம். இப்போ நீங்கள் மூணு மாதம்ன்றது வந்து கொம்பு வெளியே தெரியும், மூணு மாதம்ன்றது கைக்கு வேலை வரும். அந்த ஆறு மாதம்ன்றது இங்கே நம்ம வேற அளவு வந்துடும். அதை வந்து கொடுக்கலாம். கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம வளர்ப்புல அப்படி இருக்கணும்.
பழைய காலத்துல சார், இந்த நான் எங்க கிராமத்துலலாம் கொம்பு திருக்கு போடணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளைகளா இருக்கும் பட்சத்துல.
அதெல்லாம் வந்து நீங்கள் திருக்கு போகிற அளவுக்குலாம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வருஷம் இருக்கும். ஒரு பல்லு நாள் இருக்கும், ஒரு வருஷம் ஒரு பல்லு இருக்கும், இல்லை ரெண்டு பல்லு இருக்கும்.
ஆமா, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கிடாதான்.
அப்படின்னா தான் அந்த கும்பலாம் அந்த அளவுக்கு வரும் இருக்கும்.
ஆமா, திருக்கு போட்டாதான் வாங்குவாங்க. ஒரு திருக்கு ரெண்டு திருக்கும்பாங்க. ஆனா இப்பெல்லாம் யாரும் கொடுக்குறதா என்ன?
அதெல்லாம் வந்து இப்போ மெட்ராஸ் சைடு போய் பாருங்க, அதைத்தையும் கொடுப்பாங்க. நீங்கள் சொல்கிறதையும் கொடுப்பாங்க. திருநெல்வேலி சைடு போய் பாருங்க, அதைத்தையும் கொடுப்பாங்க. இந்த தேனி மக்கள் என்னன்னு தெரியல, அவங்க என்ன நினைக்கிறாங்க. அதே இல்லை, நம்ம நானூற்றம்பது ரூபாய் போட்டு விற்றதவே ஒருத்தர் நானூற்றி இருபது ரூபாய் கொடுத்தாரு, ஒருத்தர் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி போகிறாங்க. இந்த வட்டம் நான் விற்றதே கண்ணால் பார்த்துருக்கேன். ஐநூறுரூவாய்க்கெல்லாம் விற்றதெல்லாம் நிறையா பார்த்துருக்கேன். அவங்க போட்டிக்குன்னு சொல்லி விற்கிறாங்க. அது அது அவங்க திறமை, அவங்களோட பொருள் அவங்க வந்து சும்மா கூட கொடுக்கலாம். அதை நம்ம அதுக்குள்ளே போகவே கூடாது. நம்ம பொருளோட விலை விலை அது சொல்லல. இன்னைக்கு தேதியில இந்த நிலைமையில தொட்டியோட விலையே இன்னைக்கு மதுரை தொட்டியோட விலையே ஆறு அறுநூத்தி ஐம்பது ரூபாதே. மதுரை தொட்டிக்கு கொண்டு குட்டி கொண்டு போனோம்னா நீங்கள் பத்து லட்சம் குட்டி கொண்டு போனாலும் கேஸை உடனே கையில் கொடுத்து வாங்கிட்டு வந்துடலாம்.
அப்படியா?
நைட்டோ நைட்டோ நைட்டாக போகிறோம், காலையில் காசை தவி அள்ளி போட்டு வந்துடலாம். பத்தாயிரம் குட்டி போனாலும் அங்கே ஆள் அழிக்கிறதுக்கு ஆள் இருக்கு. கிலோ வந்து மண்டையை தலையை எடுத்துருவாங்க, கால் எடுத்துருவாங்க, குடல் எடுத்துருவாங்க, அப்படியே சப்பையோட அப்படியே ஓட்டி எடை போட்டுருவாங்க.
அறுநூத்தி ஐம்பது.
அறுநூத்தி எண்பது இப்போ இப்போ ரேட்டு அறுநூத்தி எண்பது.
அப்படியா? அது லாபம் தானே சார்.
அதே நம்ம அந்த இதுக்கு தானே இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இப்போ இப்போ நான் யூடியூப் சேனல் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்ததுவே அவங்க என்ன சொல்றாங்க, பொட்டுக்குட்டியை வந்து நானூறுவான்றாங்க, மயிலம்பாடியை நானூற்றம்பது ரூபா நானூற்றம்பதுன்றாங்க, மயிலம்பாடியை வந்து நானூறுவான்றாங்க.
ஓ பொட்டுக்குட்டி நானூத்தம்பது. ம்.
நம்ம என்ன சொல்கிறோம், முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மயிலம்பாடி தர்றோம், பொட்டுக்குட்டியை முந்நூற்றி எண்பதுக்கு தர்றோம், ஆந்திரா குட்டியை நானூற்றம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
இல்ல அது உங்களுக்கு நஷ்டத்துல எல்லாம் முடியும் இல்லையா?
வராது. ஏன்னா வளர்ப்பு இருக்கனால. ஏன்னா எனக்கு தானே தெரியும்.
சொந்த வளர்ப்பு.
ஆ இது சொந்த இது, எந்த இது எல்லாமே நான் பட்டியல் போட்டு கரெக்டாக வச்சிருவேன். அதுவும் சொல்லிடல, இதை வந்து நான் கணக்கு போட்டு பார்த்தா
அடுத்த வருஷம் இந்த ரேஞ்சு கொடுக்கலாமா சார் மக்கள் நம்பியா?
கண்டிப்பாக ரெண்டாயிரம் குட்டி வளர்ப்பேன். பசு தீவனத்தை அளவோட ரெடி பண்ணிட்டோம். எனக்கு அதுவும் சொல்ல, எனக்கு வந்து நம்ம முதல்ல சொல்லிட்டேனே, எனக்கு வந்து ஆண்டை கொடுத்த கிஃப்ட் என்னன்னா, இந்த இப்போ எனக்கு வேலையாட்கள் கிடைச்சது வந்து என் வேலையாட்கள் கிடையாது, என் குடும்ப ஆளுங்க. நான் சங்கடப்படுறேன்னு ஒரு குட்டி ஒரு மாதிரியா இருந்தால் நான் சங்கடப்படுறேன்னு முதல் அவங்க தான் சங்கடப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. அதனால வந்து எனக்கு இவங்க தைரியத்திலே நான் இவ்வளவு தூரம் செய்கிறேன். அவங்க இல்லைன்னா நம்மளாம் சும்மா நம்ம பேண்டை போட்டு சட்டையை போட்டுலாம் வந்து அப்படிலாம் போட்டு இவ்வளோ உட்காந்து பேட்டி கொடுக்க முடியாது.
இல்ல ஆயிரம் குட்டிக்கு ரெண்டு வேலையாட்கள்னு சொல்றீங்க, அது உண்மையிலே முடியுமா? நம்ப முடியுதா?
அதாவது இப்போ நாங்கள் டென் அதாவது இப்போ நாங்கள் ஒரு டெண்டரே பண்ண போகிறோம்.
அது காரணம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இல்லையா?
இப்போ என்ன நிற்பர் மாற்றி பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நாங்கள் நாலு தீவன தட்டு வச்சுருக்கோம்.
ஆமா.
இந்த நாலு தீவன தட்டில் வந்து ரெண்டு வந்து கல்லை ஒரு வந்து கொல்ல கல்லை ஓடுவோம், ஒன்று நாற்று போடுவோம்.
ம்.
இந்த ரெண்டுக்குமே வந்து அடை தீவனத்தை போட்டுருவோம். இந்த ஐம்பது ஐம்பது மூடை போட்டுருவோம். குட்டியை திறந்து விட்டு அடுத்த செகண்ட் தனித்தனியாக பிரிச்சிட பார்த்தீங்களா? இந்த குட்டியை தனியாக ஆந்திரா குட்டியை தனியாக மொதல் மேலே ஏற்றி அவங்களுக்கு தனியாக கொடுத்து ஒதுக்கிடுவோம். பொட்டு குட்டியை தனியாக எடுத்து அவங்களும் ஒதுக்கிடுவோம். மயிலாம்பாடி அவங்களுக்கு தனியாக அந்த பக்கம் பாதை இருக்குது. சின்ன குட்டிகளுக்கு எடுத்தவொடனே பத்து தீவனம் மொதல் ஃபஸ்ட் தீவனமே முதல் கொடுப்போம்.